வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு இருக்கும். அந்த நாற்பத்தி ரெண்டுத்தையும் எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இந்த டாபிக் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். மினிமம் ஒரு கொஷின் கேட்டுருவாங்க, மேக்ஸிமம் டூ கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த டாப்பிக்கான ஃபுல் ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஓரெழுத்து ஓர் மொழி வந்து யார் சொல்லியிருப்பானா, நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதின பவனந்தி முனிவர் குறிப்பிட்டிருப்பார். இந்த நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஓர் மொழியில் கடைசியாக இருக்குது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்றாவது நாற்பத்தி ரெண்டாவது நோ து, இது ரெண்டு தான் வந்து குறில் எழுத்துக்கள். மிச்சம் இருக்கிற நாற்பது எழுத்துக்களும் வந்து நெடில் எழுத்துக்கள். இதையுமே எக்ஸாமில் கேட்டாலும் கேட்பாங்க, அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் இருக்கிற நோ து இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து குறில் எழுத்துக்கள். மிச்சம் இருக்கிற நாற்பது எழுத்துக்களும் வந்து நெடில் எழுத்துக்கள். இப்போது இந்த ஓர் எழுத்து ஓர் மொழியை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல ஆ பசு, இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆவின் பால்னு ஒன்று விற்பாங்க இல்லைங்களா, அதில் ஆவின் பால்னா பசுவின் பாலுன்றது தான் வந்து ஆவின் பால்னு விற்கிறாங்க. அதுதான் வந்து இது ஆனா பசுவை குறிக்கும். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஈனா கொடு, ஈனா ஈதல், ஈதல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா தமிழில், இது எல்லாருக்குமே தெரியும். கொடுக்கறது தான் வந்து ஈதல். இதை வச்சு ஈனா கொடு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஊனா இறைச்சி, இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஊனா ஊன், ஊன் உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஊன்னா வந்து உடல், உடலும் உயிரும்ன்றத ஊன் உயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சு ஊனா ஊன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு இறைச்சின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஏனா அம்பு, ஏவுவது அம்பு, சரிங்களா. அந்த வில்லம்பு இருக்கு இல்லைங்களா, ஏவுவது அம்பு, அதை வச்சு ஏனா அம்புன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஐனா தலைவன், ஐயா தலைவன் வந்துட்டான்னு ஒரு உணர்ச்சியோடு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு ஐனா தலைவன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, மதகு நீர்னா ஓடை நீர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓனா ஓடை நீர், அதுவும் பாருங்கள் மதகு நீர், ஓடை நீர் மதகு நீர் இந்த இதுலேயே வரும். அதை வச்சு ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கா சோலை, இது ரெண்டும் சேர்த்து படிச்சிங்கனாவே உங்களுக்கு அதுக்கான இது வந்துடும். கா சோலை அப்படின்றத சேர்த்து படிச்சிங்கனாவே இது வந்துடும். அடுத்து கூனா பூமி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பூமின்றது நம்ம வாழ்கிற இடம், சரிங்களா. அதில் நம்ம கூடு கட்டி வாழ்கிறோம் இல்லைங்களா, அதாவது வீடை வந்து கூடு ஞாபகம் வச்சுங்க, கூடு கட்டி வாழ்கிறோம் இல்லைங்களா, அதை வச்சு கூனா பூமி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்பதாவது கைனா ஒழுக்கம், இது வந்து சேர்த்து படிங்க, கையொழுக்கம் அப்படின்னு படிங்க, அதுக்கே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால் இதுக்கு எதுவும் தேவையில்லை, கை ஒழுக்கம் சேர்த்து படிச்சிங்கனாவே ஆன்சர் வந்துடும். அடுத்து கோனா அரசன், இது வந்து எல்லாருக்குமே தெரியும், கோனா வந்து அரசன்ட்டு. அதனால் இதுக்கும் எதுவும் தேவையில்லை. இது இது மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. கோனா வந்து அரசன், இதே வந்து ஐனா வந்து தலைவன். இது வந்து கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஐனா வந்து தலைவன், கோனா வந்து அரசன். சரிங்களா? அதை நல்லா பார்த்து வச்சுங்க தெளிவாக. அடுத்து சானா இறந்து போ. இது வந்து சான்றத்தை சாவு, சாவுதல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சாவுனா இறந்துட்டாங்க அப்படின்ற சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு சானா இறந்து போ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சீனா இகழ்ச்சி. இகழ்ச்சினா வந்து இகழ்ந்து பேசுறது. அது வந்து நம்ம திட்டும்போது சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சி நீனா இப்படி பட்டவனா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு சீனா இகழ்ச்சி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சி இங்கேயும் சீன்னு முடியும், இந்த ரைமிங்கில் முடியும், அதை வச்சு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம சீனா இகழ்றது அப்படின்றத நம்ம சொல்கிற வழக்கிலே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், சீனா இகழ்ச்சின்ட்டு. அடுத்து சேனா உயர்வு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சேன்றத சேர்ந்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சேர்ந்துனா ஒரு ரெண்டு பேர் சேர்ந்தனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து உழைச்சோன்னா உயரலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு சேன்றத சேர்ந்துன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு உயர்வு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து சோனா மதில். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சோன்றத சோர்ந்து போய் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? சோன்றத சோர்ந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மதில்னா மதில் சுவர் இருக்கு இல்லைங்களா, அது மேலே சோர்ந்து போனால் நம்ம வந்து மதில் மேலே உக்காந்து யோசிப்போம் இல்லைங்களா, அதை வச்சு சோனா மதில் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பதினஞ்சாவது தானா கொடு. இது வந்து நம்மளுக்கே தெரியும். தா அப்படின்னு நம்ம ஒருத்தர்கிட்ட கேட்குறோன்னா அவங்கள கொடுக்க சொல்லி கேட்குறோம், தா அப்படின்றது. அதை வச்சு தானா கொடுன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தீனா நெருப்பு. இது எல்லாருக்குமே தெரியும், தீயை பற்றவை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு தீனா நெருப்புன்றது எல்லாருக்குமே தெரியும். அதே போல் தீக்குச்சி கூட சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு கூட தீனா நெருப்புன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். தூணா தூய்மை, அந்த ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வந்துடுது, அதனால் இதுவும் பிரச்சனை இல்லை. அதனால் தூணா தூய்மைன்றது நம்மளுக்கு நார்மலாகவே வந்துடும். அடுத்து வந்து தேனா கடவுள். இது வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, தேவாரம் அப்படின்லாம் வரும் இல்லைங்களா. தேவாரம்னா தேனா கடவுளை குறிக்கிறது. சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம், தேனா கடவுள்னு. அடுத்து தைனா தைத்தல். இதுவும் வந்து ஆரம்ப லெட்டர்லேயே வந்தது, அதாவது ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வந்தது, அதனால் இதுவும் பிரச்சனை இல்லை. தைனா தைத்தல்னு அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நானா நாவு. இதுவும் பாருங்கள் ஸ்டார்டிங் லெட்டர்லேயே வந்தது, அதனால் இதுவும் பிரச்சனை இல்லை. அடுத்து இருபத்தி ஒன்றாவது நீனா முன்னிலை ஒருமை.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது எதிர்க்க ஒருத்தர் நம்மளுக்கு எதிர்க்க ஒருத்தர் நிற்கிறாங்கன்னா நீ இந்த வேலை செய்யுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதாவது நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரை சொல்கிறோம் இல்லைங்களா, நீ. இதே பல பேர் இருந்தாங்கன்னா நீங்கள் அப்படின்னு சொல்லுவோம். நீன்னு தனியாக சொல்கிறோம் இல்லைங்களா, நீ இந்த வேலை செய்யுன்ட்டு நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தரை சொல்கிறோன்றத வச்சு நீனா முன்னிலை ஒருமை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நேனா வந்து அன்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நேனா வந்து நேசம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நேசம்னாலும் அன்புனாலும் ஒன்று தான். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு நேனா அன்புன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நைனா இழிவு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளை யாருன்னா திட்டினே இருந்தாங்கன்னா நம்ம சொல்லுவோம், சும்மா நை நைன்னு திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை வச்சு நைனா இழிவுன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நோனா வறுமை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து வறுமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவோமா, வறுமையே வரக்கூடாது நம்மளுக்கு அப்படின்றத சொல்லுவோம். அதை வச்சு நோனா இங்கிலீஷில் வரக்கூடாது, அதாவது வேண்டாம் அப்படின்றது அர்த்தம். வறுமை நம்மளுக்கு வேண்டான்றது தான் வந்து இதில் நம்ம வச்சுருக்க shortcut. அதை வச்சு நோனா வறுமை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். பானா பாடல், அது வந்து ஆரம்ப எழுத்துலேயே வந்துடுது, அதனால் எதுவும் பிரச்சனை இல்லை. பானா பாடல்ன்றது நார்மலாகவே ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் பூனா மலர், இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுது, நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற வார்த்தை தான். பூனா வந்து மலர் அப்படின்றது இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பேனா மேகம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பேனா பெய்கிறது, சரிங்களா? மழை பெய்கிறது வந்து மேகத்திலிருந்து நம்மளுக்கு மழை வருது, அதை வச்சு பேனா பெய்கிறதுன்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு மேகம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து இருபத்தி எட்டாவது பைனா இளமை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இளமையில் தான் வந்து சின்ன வயசில் தான் நம்ம வந்து பை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு போவோம். அதை வச்சு பைனா இளமை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து போனா செல். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வார்த்தை தான் இது. போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து செல் அப்படின்றது தான் வந்து அதுக்கான மீனிங். அதனால் அதுக்கும் எதுவும் ஷார்ட்கட் தேவையில்லை. மானா வந்து மாமரம், சரிங்களா? மானா மாமரம், சரிங்களா? இன்னொன்று வரும், மானா பெரியன்றது கூட மான்றது தான் குறிக்கும்.
மாபெரும் திருவிழான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவுமே வந்து பெரிய திருவிழா அப்படின்றத குறிக்கிறது தான் வந்து அதை வச்சு மானா பெரியவும் குறிக்கும், அதே போல் மாமரத்தையும் குறிக்கும். ரெண்டுத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
விஷயமும் மான்றது தான் குறிக்கும், அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் இருக்கிறது மானா மாமரம் தான், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மீனா வான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இதில் நம்ம படிப்போம் தமிழில் மீள்வான்னு ஒன்று இருக்கும், மீள்வானம் அப்படின்னு இருக்கும். அதை வச்சு மீனா வான் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூணா மூப்பு. இது வந்து அதோட ஆரம்ப எழுத்துலேயே இருக்குது, அதனால் இது பிரச்சனை இல்லை. மூணா மூப்புன்னு அப்படியே தெரியும் நம்மளுக்கு.
அடுத்து மேனா அன்பு. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேனா மேலானது. சரிங்களா? அன்பு வந்து ரொம்ப மேலானது, அதை வச்சு மேனா அன்புன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மைனா அஞ்சனம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அஞ்சனம்ன்றத அஞ்சல் நிலையம் ஞாபகம் வச்சுங்க. அதில் எதனா ஃபார்ம் ஃபில் பண்ணோன்னா நம்ம மையில் தான் ஃபில் பண்ணுவோம். அதை வச்சு மைனா அஞ்சனம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து முப்பத்தி அஞ்சாவது மோனா முகத்தல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மோனா மோந்து பார்த்தல் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. மோந்து பார்த்தல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு மோனா முகத்தல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். யா அகலம். அடுத்து இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வாயை திறந்தா அகலமாக திறப்புன்றத ஞாபகம் வச்சுங்க. வாயன்றது யா அப்படின்றது சொன்னீங்கன்னாவே ஆன்னு வரும். அதை வச்சு வாயை அகலமாக திறக்கிறன்றத வச்சு யானா அகலம்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வா அழைத்தல். இது வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தை தான். வா இங்கே வா அப்படின்னு கூப்பிடுவோம் இல்லைங்களா, அதுவே நம்ம வந்து அவங்கள அழைக்கிறோம், இங்கே வான்னு சொல்லிட்டு அழைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து வானா அழைத்தல், அதை வச்சு அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வீணா மலர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வீணா வந்து மலரோட காம்பு இருக்கு இல்லைங்களா, கீழே அந்த மலருக்கு கீழே இந்த வி ஷேப்பில் இருக்கும், மேலே தான் வந்து மலர் இருக்கும். அதை வச்சு வீணா வந்து மலருன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து வை புல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வைன்றது வைக்கோல் ஞாபகம் வச்சுங்க. புல் வந்து அதாவது நெல் அடித்து மிச்சம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வைக்கோல்னு சொல்லுவாங்க. அது வந்து புல்லாக இருந்து பெருசாகிட்டு அது வந்துச்சுன்னா தான் வைக்கோல்னு சொல்லுவாங்க. அதை வச்சு வைனா புல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வவுனா கவர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நாய் வந்து நம்மளை வந்து வவ்வுன்னு கவிச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு வவ்வுனா கவர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நோனா வந்து நோய். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு நோயும் வரக்கூடாது, அதாவது நோனா நோயும் வரக்கூடாது வறுமையும் வரக்கூடாது அப்படின்றத நோய் வறுமை, நோன்னு வந்தால் நோய் வறுமை. இதில் ரெண்டுத்துக்கும் கன்ஃபியூஸ் ஆகும். ரெட்டை கொம்பு நோ வந்தால் வறுமை, ஒத்த கொம்பு நோ வந்தால் நோயின்னு வரும். இதில் பாருங்கள், இதில் நோன்னு வரும், இதில் இங்கே நோன்னு வரும். அதாவது நோன்னு வந்தால் அதிலே ஸ்டார்ட் ஆகாது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஒத்த கொம்பு வந்தால் இந்த நோக்கு ரெட்டை கொம்பு நோய் வரும், அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒத்த கொம்பு நோய் வந்தால் ரெட்டை கொம்பு நோய் வரும். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. இந்த லாஸ்ட்டு ரெண்டு தான் வந்து குறில் எழுத்துக்கள்னு சொன்னோம், அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. மிச்சம் இருக்கிற நாற்பதும் வந்து நெடில் எழுத்துக்கள், அதையும் கேட்டால் கேட்பாங்க. அடுத்து வந்து லாஸ்ட்டாக நாற்பத்தி ரெண்டாவது வந்து தூ உன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம வந்து வழக்க சொற்களில் துண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சோறு துண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வச்சு தூணா உன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லைங்களா இந்த டாப்பிக்கு. இதெல்லாம் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற டாப்பிக்கு. அதனால் மிஸ் பண்ணாதீங்க, தப்பு பண்ணுறதுக்கான சான்ஸை கொடுத்துடாதீங்க. இருக்கிறதுலே ஈஸியாக மார்க் எடுக்கிறதுலான டாப்பிக்லாம் இதையும் ஒன்று. அதனால் சில்லி மிஸ்டேக்லாம் பண்ணாதீங்க. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாற்பத்தி ரெண்டுமே மினிமம் ஒன்று கேட்பாங்க, மேக்ஸிமம் ரெண்டு கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்மளோட லக்கு பொறுத்து தான் அது. வந்து ரெண்டு கேட்டால் இன்னும் ஈஸி தான், ரெண்டு மார்க் ஈஸியாக வந்துடும், ரெண்டு கொஸ்டின் ஈஸியாக வச்சிடலாம். இதுதான் வந்து நாற்பத்தி ரெண்டு ஓர் எழுத்து ஓர் மொழியை ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட்டில் உங்களுக்கு பிடிச்சது, அதாவது பிடிச்ச ஷார்ட்கட் எதனா இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்ததுக்கும் இப்போத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். இதுலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல் முதல் கேள்வி நை, சரிங்களா? அதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இரண்டாவது தேனா என்ன? ஓரெழுத்து ஒரு மொழி, அதுக்கான தேக்கான ஓரெழுத்து ஒரு மொழி. அடுத்து மூன்றாவது கோ என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இது மூன்றாவது கேள்வி. அடுத்து நான்காவது கேள்வி பே, அதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி. அடுத்து அஞ்சாவது கேள்வி மை அப்படின்னா அதுக்கான ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அடுத்து ஆறாவது கேள்வி வை என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இந்த ஆறு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோக்கான நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. Thank you.